வணக்கம். மனிதர்கள் ஒவ்வொருவரும் இன்று பிறந்தது போல் புதிதாக வாழ்தல் வேண்டும். ஒவ்வொரு நொடியும் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் வாழ்க்கை நீளமானதாக இருக்கும். எந்த எதிர்மறை எண்ணங்களும் உடலில் உள்ள ஆற்றலை பாதிக்காது. சாகும் தருவாயில் கூட அனைவரையும் பார்த்து புன்னகைக்க முடியும். அதனால்தான் மகாத்மா காந்தியடிகள் எல்லோரையும் பார்த்து நேசமுடன் இருக்க முடியும் என்றார். எந்த குற்ற உணர்ச்சியும் இருக்காது. மனம் உற்சாகத்துடன் புது புது பணிகளை சிறப்பாக செய்ய முடியும். தென்னாப்பிரிக்காவில் முதல் வகுப்புலேருந்து கீழே தள்ளிவிட்ட பிறகு தான் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி மகாத்மாவா பிறப்பெடுத்தார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது தான் ஏர்னஸ்ட் குவாரா ஷே குவாரா பிறப்பெடுத்தார். லண்டன் மாநகரில் நாடக கொட்டாயில் பணியாற்றிய போது தான் ஷேக்ஸ்பியர் என்ற உலக மகாகவி பிறப்பெடுத்தார். அடுத்து பார்த்தோம்னா அமெரிக்காவில் ஆப்பிரிக்க மக்களுக்கு எதிரான கொடுமைகளை சந்தையில் கவனித்த போதுதான் அப்ரஹாம் லிங்கன் என்ற மாமனிதர் புதிதாக பிறந்தார். அடுத்து பார்த்தோம்னா ஏழைகளோட துயரங்களை கண்டபோது தான் அன்னை தெரசா என்கிற புனித தாய் பிறப்பெடுத்தார். கப்பல்களோட அக்கிரமங்களை கண்டபோதுதான் வ உ சிதம்பரனார் கப்பலோட்டிய தமிழராக பிறப்பெடுத்தார். இப்படி வரலாறு முழுவதும் ஏதோ ஒரு சம்பவத்தால் தங்களுடைய வைராக்கியத்தை தொடர்ந்து எழ வைத்து ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்ததால் தான் அவர்கள் இன்றும் நம்மால் மறக்க முடியவில்லை. அதுபோல் நாமும் ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்தோமானால் நம்மளுடைய வாழ்க்கை மிக சிறந்ததாக அமையும், சாதனையும் படைக்கலாம்.